நேற்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலியைச் சேர்ந்த ஜாகீர் ஹுசேன் என்ற ஒரு இஸ்லாமிய தோழர் அநியாயமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அதை குறித்து இன்று தமிழக சட்டப்பேரவையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தேன் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பேச வாய்ப்பளித்த பேரவைத் தலைவர் அவர்கள் இது எதனால் நடைபெறுகிறது ஏன் இதுபோன்று தமிழ்நாட்டில் அடிக்கடி இந்த சமூகம் நடைபெறுவது என்பதை குறித்து சில செய்திகளை அரசுக்கு ஆலோசனையாக சொல்வதற்கு நான் சில குறிப் சில விஷயங்களை பேச முற்பட்டேன் அது அங்கு முழுமையாக அந்த வாய்ப்பு பேரவைக்குள் எனக்கு வழங்கப்படவில்லை என்பதற்காக எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக அரசின் கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக உங்களை நான் சந்திக்கிறேன் சமீப காலமாக தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற இது போன்ற படுகொலைகள் நிறைய கொலை வழக்குகளில் இளம் சிறார்கள் அதாவது பள்ளியில் பத்தாம் வகுப்பு கீழே படிக்கிற பள்ளி மாணவர்களாலும் கல்லூரி மாணவர்களாலும் இது போன்ற சம்பவங்கள் பெருமளவிலே நடைபெற்று வருவதை கண்கூடாக பத்திரிகை ஊடகத்தின் வாயிலாக நான் பார்க்கிறேன் அவர்கள் இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுகின்ற போது பிற்காலத்தில் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும் தண்டனை கிடைக்கும் தன்னுடைய கல்வி பாதிக்கப்படும் தன்னுடைய குடும்பம் பாதிக்கப்படும் என்கிற எந்த சிந்தனையும் அற்றவர்களாக இருக்கிறார்கள் அதற்கும் அடிப்படை காரணம் பரவலாக இன்றைக்கு பள்ளி கல்லூரிகளின் முன்பாக விற்கப்பட்டு வந்த கஞ்சா அபின் போதை மாத்திரை பழக்கங்களுக்கும் அடிமையாகிறார்கள் ஆக அதற்கு அடிமையாகாமல் ஒரு சீர்பட்ட ஒரு செம்மையான ஒரு தமிழ்ச் சமூகம் இளைய தலைமுறை உருவாக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அந்த மாணவர்களை பண்படுத்துகிற பக்குவப்படுத்துகின்ற கல்வி முறை வேண்டும் ஏற்கனவே கடந்த காலங்களில் நீதி போதனை வகுப்புகள் இருந்தன விளையாட்டு பயிற்சி இருக்கிற ஆசிரியர்கள் கட்டுப்பாடாக ஒழுங்காக வைத்திருப்பார்கள் குறிப்பாக விளையாட்டு ஆசிரியர்கள் கைகளிலே பிரம்புகள் இருக்கும் அது அன்பாகவும் அந்த பிரம்பை பயன்படுத்துவார்கள் அதற்றலாகவும் பயன்படுத்துவார்கள் கடந்த கால அம்மையார் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்தில் பள்ளி மாணவர்களை ஆசிரியர்கள் அடிக்கக்கூடாது வகுப்பறைகளை புறம்பு கூடாது என்கிற உத்தரவுக்கு இணங்க இன்றைக்கு மாணவர் சமூகத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஆசிரியர்கள் அச்சப்படுகிறார்கள் அப்படியே கட்டுப்படுத்துகின்ற ஆசிரியர்கள் உங்களுக்கு தெரியும் கடந்த கால ஆட்சியில் சென்னையில் ஒரு வகுப்பறையில் ஒரு பெண் ஆசிரியர் குத்தி படுகொலை செய்யப்பட்டார் இன்றைக்கு ஆசிரியர்களை மாணவர்கள் வகுப்பிலேயே அடிப்பது உதைப்பது பெற்றோர்களையே கொலை செய்வது தாயே மது வாங்குவதற்கு பணம் தரவில்லை என்றால் கள்ளத்தூக்கி போட்டு தலையில் கொலை செய்வது இது நாளொரு மேனியும் பொதுவனமும் அதிகரித்து வருகிறது இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இன்றைய இளைய தலைமுறைக்கு மாணவர் சமூகத்திற்கு சரியான பண்பு நெறிகளை ஒழுக்க நெறிகளை தலைமை பண்புகளை குறித்தான ஒரு சரியான ஆசிரியரின் ஊடாக அவர்களுக்கு அந்த கல்வியை போதிக்க தவறியது என்கிற அடிப்படையில் நம்முடைய அரசு இதையெல்லாம் கருத்திலே கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நான் கருத்து சொல்ல சொல்லி வந்து கொண்டிருந்த போது உடனே அவை முன்னவர் எழுந்து சம்பந்தமில்லாமல் இதையெல்லாம் இங்கு பேசக்கூடாது என்று அவர் எனக்கான முழுமையான பேசுவதற்கான வாய்ப்பை பேரவைத் தலைவரிடம் முறையிட்டு தடுத்தது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை இது மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பொதுவாக இருக்கிற சட்டப்பேரவையில் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் பணியாற்றுகின்ற அண்ணன் துறைமுருகன் அடிகள் அடிக்கடி நான் பேசுகின்ற போது அந்த கருத்தை தடுக்கிறார் இதே நான் பேசிய அதே கருத்தை தான் பிறகு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகிறார்கள் ஒட்டுமொத்த அமைச்சர்கள் அவை முன்னவர் பேரவைத் தலைவர் அமைதியாக அவர்களுக்கு அனுமதிக்கிறார்கள் ஆக ஒரு ஆலோசனையை இந்த அரசுக்கு காவல்துறையிலே ஒன்றரை லட்சம் பேர் பணி செய்கிறாங்க அதில் ஏதோ வரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சதவீத காவல்துறையினர் இது போன்ற தவறுகளை செய்கிறார்கள் அப்படி செய்கின்ற அந்த அதிகாரிகள் மீது கடந்த காலத்தில் நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து பேசிய கருத்துக்களின் அடிப்படையில் நான் பரிந்துரைத்த அடிப்படையிலே இதுபோன்று சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறை அதிகாரிகளே சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு காரணமாக இருந்தார்கள் மனித உரிமை மீறல்களை ஈடுபட்டார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் முன்வைத்து ஒரு காவல் கண்காணிப்பாளர் ஒரு டிஸ்ட்ரிக்டினுடைய எஸ்பியாக இருந்த பிரேம்குமார் என்பவரை என்னுடைய பரிந்துரையின் பேரில் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் டிஸ்மிஸ் செய்தார்கள் இதையெல்லாம் நான் பட்டியலிட்டு இதை முறைப்படுத்த வேண்டும் மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிகளை அந்த பணிகளிலே ஈடு தவறுகளை செய்கிறார்கள் என்றால் அவர்களை ஒன்று இடமாற்றம் மற்றும் தீர்வல்ல சஸ்பெண்ட் தீர்வல்ல விரைவாக நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்களை பணியிலிருந்து டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்கிற கருத்தையெல்லாம் நான் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு முற்பட்டேன் ஆனால் எனக்கு அங்கு வாய்ப்பு முழுமையாக வழங்கப்படவில்லை அதனால் சொல்லுகிறேன் கடந்த காலத்தில் தலைவர் கலைஞர் எடுத்த அது போன்ற நடவடிக்கைகளை யார் இன்னைக்கு வேலையே பயிரமே இருக்கிற நடவடிக்கையில் ஈடுபடுற காவல்துறையில் இருக்கிற ஒரு சில கருப்பாடுகள் இது போன்ற சமூகங்களுக்கு துணையாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை பணிமாறுதல் செய்வது பணி நீக்கம் செய்து பாதி சம்பளம் கொடுப்பது தீர்வாகாது ஏன்னா அவர்கள் தான் எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் வாழ்ற ஏழு கோடி மக்களின் உயிரை பாதுகாக்க வேண்டிய இருபத்தி நாலு மணி நேரம் பணி செய்யக்கூடிய ஒரு அப்பழுக்கற்ற காவல் பணியை செய்யக்கூடியவர்கள் அதில் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நேர்மையானவர்கள் இல்லது இது போன்ற தவறுகளில் ஈடுபடாதவர்கள் இருக்கிறார்கள் இந்த ஒரு சதவீதம் காவலர்கள் தான் இன்றைக்கி நிறைய இடங்களில் பார்க்குறோம் சில இடங்களில் தவறான வேலையில் ஈடுபடுறாங்க போலி ஆவணம் தயாரிக்கிறாங்க அவங்களே வழிபறி பாக்கெட் பண்ணுறாங்க அப்போ அப்படிப்பட்டவங்கள நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணி பாதி சம்பளம் கொடுக்குறது எந்த வித நியாயம் ஆக இந்த கவனஈர்ப்பின் ஊடாக ஒரு நல்ல ஆலோசனையை சொல்வதற்கு கூட அவை முன்னவரும் பேரவைத் தலைவரும் அனுமதிப்பாது அது உண்மையிலேயே எனக்கு வேதனை அளிக்கிறது மேலும் ஜாகிருசியனுடைய குடும்பத்திற்கு அவருடைய குடும்பத்தார் ஒரு வேலை தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அதை பரிசீலிக்க வேண்டும் அதேமாரி திருந நம்முடைய புதுக்கோட்டையில் நம்முடைய ஜாஃபர் அலி அவர் ஒரு சமூக ஆர்வலர் ஒரு மாமன்ற உறுப்பினராக பணியாற்றிய ஒருவர் அவர் வந்து கனிம கொள்ளைக்கு எதிராக வீடியோ வெளியிட்டார் புகார் கொடுத்தார் அந்த கனிம கொள்ளையர்களாலேயே லாரி ஏற்றி சத்தாரா சத்தாரான்னு பார்த்து பார்த்து முன்னாடி பின்னாடி போய் ஏற்றி ஏற்றி அவரை கொண்டிருக்கிறாங்க அவருடைய வீட்டுக்கு நான் போய் ஆறுதல் சொல்ல போனேன் ரெண்டு பெண் பிள்ளைகளை வைத்து விட்டு அந்த விதவை தாய் எப்படி நான் கரைசேற்பேன் பிள்ளைகள்னு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க இதுவரையில் அரசு அவர்களுக்கு நிதி வழங்கலை நான் என்னுடைய பணத்திலிருந்து ஒரு லட்ச ரூபாயை கொடுத்து அந்த பெண் பிள்ளைகளுடைய படிப்புக்கு உதவிவிட்டு வந்திருக்கிறேன் அதேமாதிரி நம்முடைய ஜாகிர் ஹுசேன் ஜாபர் அள்ளி குடும்பத்திற்கு அரசு நிதி வழங்க வரணும் ஒரு அரசு வேலை வழங்க வரணும் அப்படின்ற கருத்தை கூட முழுமையாக என்னை சொல்ல பேரவைத் தலைவர் அனுமதிக்கலை எந்த சட்டத்துக்கு புறம்பான அன்பார்லிமெண்ட் வார்டுகளையோ சட்டமன்றத்தில் பேசக்கூடாத விஷயங்களையோ நான் பேச வரப்போறது இல்லை என்னன்னு சொல்லப்போனால் நான் கூட்டணியில் இருக்கிறேன் கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிற வேல்முருகன் நான் சார்ந்திருக்கின்ற அரசுக்கு அது குறிப்பாக முதலமைச்சர் துறையில் இருக்கிற காவல்துறைக்கு யாரெல்லாம் தவறு செய்கிறாங்களோ இதை எப்படி சரி செய்யலாம் என்கிற ஒரு நல்ல ஆலோசனையை கூட ஒரு மூன்று நிமிடம் நான்கு நிமிடம் ஒதுக்கி நேரமில்லா நேரத்திலே விவாதிப்பதற்கு கவன ஈர்ப்பு திருப்ப கொடுத்த எண்ணெய் அனுமதி மறுப்பது என்பது ஏற்படுதல்ல ஆனால் நான்காவது தூணாக இருக்கிற எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக நான் அரசின் கவனத்தை மாண்பு முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்க நான் விரும்புகிறேன் அந்த அடிப்படையில் தான் சொல்லுகிறேன் மாணவர்களை இளம் வயதிலிருந்து நாம் பயிற்றுவிக்க வேண்டும் பண்படுத்த வேண்டும் அவர்களை ஒழுக்கு நெறிகளை கற்றுத்தர வேண்டும் இது தவறு செய்கின்ற ஒன்றரை லட்சம் பேர் காவல்துறையில் பணிபெறாங்க அதில் ஏதோ ஒரு சதவீதம் காவலர்கள் அதிகாரிகள் இது தப்பான விடயங்களிலே துணை போகிறார்கள் என்று சொன்னால் அல்லது வேறு துறையில் இருக்கிற அரசு அதிகாரிகள் பாலியல் ரீதியாக அரசு பணிகளிலே செய்கின்றவர்களை துன்புறுத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்களெல்லாம் எல்லாம் மன்னிக்க கூடாது டிஸ்மிஸ் செய்து அவர்கள் மீது துறை ரீதியான வழக்குகளை பதிவு செய்து அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் அதற்கான வழக்கை நீதிமன்றத்தில் அவர்கள் சந்திக்க வேண்டும் அப்படி ஒரு நிலை உருவாக்கணும் வெறும் பணி மாறுதலோ பணி சஸ்பெண்டோ கூடாது அதுதான் காலை நான் குறிப்பிட்டேன் புதுக்கோட்டை என்ன செஞ்சிருக்காங்க இந்த தாசில்தாரை இடமாற்றம் செய்யறாங்க கனிமலத்துறை அதிகாரி இடமாற்றம் செய்கிறாங்க அது எப்படி போதும் இந்த கனிமறைத்துறை அதிகாரி அந்த தாசில்தார் அந்த காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல அவங்க எடுக்க எடுக்கலன்னு சொல்லி தான் நான் இத்திரி முறை புகார் கொடுத்துருக்கேன் கனிமக்கொலைக்கு எதிராக அப்படின்னு சொல்லி தான் அவர் வீடியோ வெளியிடுறாரு அதேமாதிரி தான் ஜாஃபர் அலி என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு முதலமைச்சருக்கே அவர் வீடியோ இருக்காரு ஆக இவ்வளவு ஆவணங்கள் இருந்த போதும் இந்த செய்தியை முறையாக முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகாத இவர்களை காப்பாற்றுகின்ற முயற்சியில் ஈடுபட்டு அந்த அதிகாரிகள் எல்லாம் ஒரு நிமிடம் கூட தமிழ்நாடு அரசு பதிலாக எந்த துறையாக நல்லா இருக்கலாம் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் அவர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும் அவர்கள் மீது சட்டமன்ற நம்முடைய உரிய பிரிவுகளில் வழக்கு பதிசித்து சட்டத்தை முன்னிறுத்தி தண்டனை பெற்று தர வேண்டும் இப்போ நான் அந்த வேலையை என்னுடைய பொதுவாக நாற்பது ஆண்டு காலமாக செய்து வரேன் உதாரணத்துக்கு குழஞ்சாவடி காவல் நிலையத்தில் ஒரு அப்பாவி விசாரணை அளித்தள்ள செல்வன் அடித்துக் கொண்டார்கள் நேரடியாக ஒரு மூன்றடி அடி ஒரு சமூக அலுவலை காவலர் சங்கரன் என்பவர் இன்ஸ்பெக்டர் சுட்டுக் கொண்டார் இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட் வரையில் நடத்தி அவருக்கு நான் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தேன் அதே மாதிரி பிரேம்குமார் அவர்களை அஷூரன்ஸ் கமிட்டி சேர்பர்சனாக இருந்து டிஜிபியும் உள்துறை செயலாளையும் அழைத்து அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பரிந்துரை செய்தேன் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அதை உத்தரவிட்டார்கள் ஆக இவ்வளவு முன் உதாரணங்கள் இருக்கு நான் ஒரு சீனியர் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆக அரசுக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்ல நான் முற்படுகின்ற போது முழுவதுமாக என்னை பேச விடாமல் தடுப்பதும் அவை முன்னவர் எழுந்து அவர் வந்து ஒரு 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 மாதிரி அவருக்கே உரிய நகைச்சுவை பாணியில் அதை மறைமாற்றம் செய்வதும் ஒரு ஜனநாயக மாண்பல்ல அவர் அவையில் மூத்தவர் அவரை நான் மதிக்கிறேன் அவரிடமிருந்து நிறைய நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்ன சொல்ல போனால் தான் நான் அரசியலே பயின்றிருக்கிறேன்

இது என்ன அப்படின்றது எனக்கு வேதனையாக இருக்கிறது அதனால் நான்காவது தூணான உங்கள் மூலமாக பத்திரிகை ஊடகத்தின் மூலமாக நான் மாண்பு முதலமைச்சருக்கும் அரசுக்கும் கவனத்தை ஈர்க்கிறேன் நன்றி வணக்கம்